சென்ற சட்டமன்றம் நடைபெற்ற பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகின்றார். அங்கே ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அந்த பெண்மணி பாதிக்கப்பட்ட அந்த பெண் இவர் சார் என ஒரு சாரிடம் பேசினார் என்ற தகவலை சொல்லுகிறார். அதான் நாங்கள் கேட்டோம், யார் அந்த சார் என்று. பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியே கிடையாது. இந்த மீட்டிங் நான் போடுறேன்னு போய் போலீஸ்ல கேட்டா அனுமதி மறுக்கப்படுகிறது. இதை கொடுத்தாங்களா என்ன எனக்கு தெரியாது. எல்லாம் கொடுத்துக்கோ, கொடுத்தாங்க, கொடுத்துட்டாங்க, சந்தோஷம். எந்த கூட்டம் போட்டாலையும் எந்த கட்சியாக இருந்தாலும் அவருடைய கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், அந்த தோழமை கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் இல்லை. ஆனா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பிலே இருந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு இறந்ததுக்கு ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுக்கின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அதான் நான் கேட்டோம், சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கின்றது. சட்டமன்றத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் நாங்கள் எல்லாம் போய் சொன்னோம், நம்முடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க, யார் என்ன சார் சொல்லுங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. ஒரே ஆள் தான் கைது செய்திருக்கிறாங்க. நேற்று கூட நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் பேசினார்கள் பர்கூரிலே. கஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்வு, அங்க ஒரு பெண் கற்பழிக்கப்படுகின்றார். என்சிசி முகாம் என்று நடத்தி அங்கே பெண் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் தாளாளர் கைது செய்யப்படுகின்றார், பள்ளி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்படுகின்றார், அங்கே பணிபுரிகின்ற ஆசிரியர் கைது செய்யப்படுகின்றார். அதே போல கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலே நிகழ்வு, ஒரு மாணவர் கற்பனை செய்து கொண்டார் என்று சொல்கின்றார்கள். அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் கைது, நிர்வாகி கைது செய்யப்படுகின்றார், பல்வேறு நபர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்விற்கு ஒரே ஒரு நபர் தான் இதுவரைக்கும் கைது செஞ்சிருக்காங்க. ஏன் கைது செய்யல? யார் அந்த சார்? அதான் நான் கேட்கிறோம். அண்ணா திமுக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது, பல்வேறு கட்சிகள் குரல் கொடுத்திருக்கின்றன, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குரல் கொடுக்கின்ற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. இப்படி இந்த சூழ்நிலை இருக்கின்ற காலத்தில் வேங்க வயலு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிலே மலத்தை கழிந்து கழிச்சாங்க, கலங்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அரசாங்கம். இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுட்டு இருக்குது? சொன்னாங்களே தம்பி.